வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று என் வாழ்க்கையில் நடந்த சோக கதைகளை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், என்ன பண்ணியிருக்கலாம், இப்போ எங்கே இருக்கேங்கிறது. பல சோக கதைன்னு நான் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, நேற்று ரொம்ப சோக கதையை பற்றி பேசலை, சோக கதையை இப்போ பேச ஆரம்பிப்போம். வாழ்க்கையில் நான் பண்ண பெரிய தப்பு என் ஹெல்த்தை கவனிக்காம விட்டது. அதுதான் முதல்ல உங்களுக்கு நான் இப்போவே நான் அலறுறது. Health is wealth. பணம் சம்பாதிக்கிறது ஈஸி, எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணிடலாம். ஹெல்த்தை பார்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த ஹெல்த்துங்கிறது உங்கள் லைஃபோட பெரிய ஃபவுண்டேஷன். ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ்ங்கிறது தான் உங்கள் லைஃப்பை காப்பாற்றும். அதனால் டெய்லி ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எக்ஸசைஸுங்கிறது அதுக்கு மேலே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கவே இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு நடக்க கற்றுக்குங்க, நடங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அளவாவது ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங்கிறது உங்களோட மெமரி, சோஷியல் மென்டல் அவேர்னஸ் எல்லாத்தையுமே இம்ப்ரூவ் பண்ணும். இது ஒரு நேச்சுரல் ஆன்டி டிப்ரெஷன். லைஃப்பில் டிப்ரெஷன் வராமல் இருக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸுங்கிறது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த டிப்ரெஷன் வரலைன்னா, ரொம்ப டிப்ரெஷன் வந்ததுன்னா ஃபஸ்ட்டு நடக்க ஆரம்பிச்சிங்கனாலே டிப்ரெஷன் போயிடும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஏழாயிரம் எட்டாயிரம் ஸ்டெப்பு நடங்க. எக்ஸசைஸ் ரொட்டீன் ஆரம்பிங்க. The younger you start the better. என்ன மாதிரி ரொம்ப லேட்டாக லைஃப்பில் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஇஓஸோட மோஸ்ட் காமன் ட்ரைட் வந்து ரெகுலர் அண்ட் இன்டென்ஸ் எக்ஸசைஸ். இது பண்ணலைன்னா லைஃப் ரொம்ப கஷ்டமாக போயிடும். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கார்ப்பரேட் ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். டாட்டாவில் என் சந்திரசேகர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இப்போ சேர்மன். ராம்துரை டிசிஎஸ் சேர்மனாக இருக்கும்போது, நீ ரிட்டையர் ஆகிடுவ ராம், உனக்கு அப்புறம் யாருன்னு கேட்டாராம் ரத்தன் டாட்டா. ராமதுரை வந்து சந்திரசேகரை பார்த்து இவரை போடலாம் அப்படின்னாராம். இவரை போடலாமா, இவர் ரொம்ப குண்டாக இருக்கார், ஒபேஸாக இருக்கார், இவர் எப்படி போடுறதுன்னு ரத்தன் டாட்டா கேட்டாராம். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணு தம்பி அப்படின்னு சொன்னாராம். அன்னைக்கு ஓட ஆரம்பித்தார் சந்திரசேகர். ரெகுலராக மேரத்தான் வரைக்கும் ஓடுறாரு. இன்றைக்கி சூப்பர் ஃபிட்டாக இருக்கார். அஞ்சு வருஷம் டாட்டா அண்ட் சன்ஸுக்கே எம்டியாக இருந்துட்டார். செகண்டு ஃபைவ் இயர் டேர்ம் ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் இது மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டோரி இது. எப்படி ஃபிட்னஸ் வந்து சந்திரசேகரை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிச்சுன்னு. ஆக்ஷன் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ரொம்ப வேர்க்கணும். தென் வாட்சிங் அதர் பீப்புள்ஸ் ஸ்வெட். நம்ம கிரிக்கெட் மேட்செல்லாம் பார்க்குறோம், நேற்றும் பார்த்துருப்பீங்க, இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஆனால் அதோட ரோஹித் சர்மாவுக்கும் டீமுக்கும் கை தட்டுறதோட நம்மளும் கொஞ்சம் வேர்க்கணும். வெயிலில் நின்று வேர்க்கிறத சொல்ல, எக்ஸசைஸ் பண்ணி வேர்க்கணும். அதனால் எக்ஸசைஸ் பண்ணி காப்பாற்றிக்கோங்க. People who exercise fifteen minutes a day and வந்து அவங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து மூணு வருஷம் ஏறுங்கிறாங்க.
Additional fifteen minutes of exercise increases life span அப்படிங்கிறாங்க. இதோட சிகரெட்டு, தண்ணி இதெல்லாம் விட்டுடுங்க. இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் கிராட்டிஃபிகேஷன். இது வந்து உங்கள் வாழ்க்கையை பெருசாக மாற்றாது. Eat healthy, junk food avoid பண்ணுங்கள். இப்போ வந்து பயங்கர புதுசு புதுசாக மெடிசன் கண்டுபிடிக்கிறாங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலு நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா டெஃபினட்டாக எயிட்டி இயர்ஸ் வரைக்கும் உங்கள் லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதனால் ஸ்டே ஹெல்த்தி. வெல்த்து சம்பாதிக்கலாம், ஹெல்த்து சம்பாதிக்க முடியாது. ஹெல்த்து இருக்கிறத ப்ரிசர்வ் பண்ணுறது தான் நம்மளோட இம்பார்ட்டண்ட்டான ஜாப். அதனால் ஹெல்த்தை ப்ரிசர்வ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என்னை பார்த்து சூடு போட்டுக்காதீங்க. நீங்கள் என்னை பார்த்து சூடு போட்டிங்கன்னா லைஃபு வீணாக போயிடும். அடுத்தது, இன்டெலிஜென்ஸ் தான் ரொம்ப முக்கியம், ஐக்யூ தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இன்டெலிஜென்ஸ் வந்து நீடலை நகர்த்தாது. புத்திசாலி மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. சந்திரபாபு பாட்டு, இந்த சந்திரபாபு பாட்டை நீங்கள் டெஃபினட்டாக கேளுங்க. வாழ்க்கை ஃபுல்லாக அர்த்தம் இருக்கும். உங்கள் காலேஜில் ஃபஸ்ட்டு, இது நான் பார்த்தது, கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது கிடையாது. அதனால world is full of smart people, not all smart people succeed. அதாவது உலகம் ஃபுல்லாக நல்லா படித்து மார்க் வாங்குகிற பசங்க ஜாஸ்தி. ஆனால் இந்த மார்க் வாங்கினவங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா இல்லை. அப்போது யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா, யார் ரிலன்ட்லெஸ் டிரைவ் அப்படின்னு இருக்குன்னா, செய்கிற வேலையை டெய்லி கார்த்தால கரெக்டாக செய்கிறாங்களோ அவங்க தான் லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. And they never give up. அதாவது தோல்வியை ஏற்றுக்கிட்டு நாங்கள் தோற்றுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வேர்டை வந்து நம்ம வந்து கிரிட் அப்படிங்கிற பேரில் சொல்லுவோம். கிரிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறது ரொம்ப தூரம். நீ வந்து கிரிட் will, உங்கள் கிரிட்டு, பர்சீவரன்ஸ் அண்ட் இந்த வாழ்க்கையில் விடாமுயற்சிங்கிறது உங்கள் ஐக்கியோட ரொம்ப முக்கியம். இது வாழ்க்கையில் உங்களை பல தூரம் பல டிஸ்டன்ஸுக்கு கூட்டிகிட்டு போகும். விடாமுயற்சிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிட்டி. அதனால் நீங்கள் வந்து இன்ஃபேக்ட் ஏவிஎம் படம்லாம் பழசு பார்த்தீங்கன்னா அதில் எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில் அப்படின்னு போட்டிருப்பார். அது ஏவிபி மெய்யப்ப செட்டியாரோட டேக்லைனே அதுதான். இது வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்டது. என்றைக்காவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு டெஃபினட்டாக சக்ஸஸ் வரும். அடுத்தது, நம்மளுக்கு வயசாக ஆக நம்மளுக்கு என்ன தோணுன்னா டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. அது எனக்கு ரொம்ப தோணுது. கண்ணை தூண்டி கண்ணை முறக்கத்துக்குள்ளேயே நைட்டு வந்துடுறதோன்னு நினைப்பேன் நான். அப்படிலாம் கிடையாது, டைம் அதே ஸ்பீடில் போகுது. எனக்கு வயசானதுனால டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு தோணுது. அதனால் ஒன் மஸ்ட் ஸ்லோ டவுன். பண்ணுறத கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணி டைம் இருக்கிறத மேக்ஸிமைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேக்ஸிமைஸ் பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் இமோஷன்ஸை மோர் லீன் இன் பண்ணி ப்ரெசண்ட்டில் இருங்க. அண்ட் இது வந்து ஜேர்னல் எழுத ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை ரெக்கார்ட் பண்ணுங்க. சம்டைம்ஸ் நம்ம பண்ணுறது ஸ்டூப்பிடாக இருக்கும், ஆனாலும் அதை என்ஜாய் பண்ண கற்றுக்குங்க. வாழ்க்கையில் பணங்கிறது எப்போ வேணால் சம்பாதிக்கலாம், அது இன்ஃபினைட் ரிசோர்ஸஸ். உங்களுக்கு அல்ஜிப்ரா தெரியும்னா என்னால் ப்ரூவ் பண்ண முடியும், இது பக்காவாக எவர் க்ரோயிங்காக இருக்கும் பணம். ஒன்லி திங் இந்த டைமில் நம்ம இந்த பிளானெட்டில் நம்மளுக்கு லிமிட்டாக இருக்கிறது டைம். டைம் டிக் ஆகிட்டே இருக்குது. நான் பேசுகிறச்சே உங்களுக்கு டைம் டிக் ஆகிட்டே இருக்குது, எனக்கும் டைம் டிக் ஆகிட்டு இருக்குது. பிராண்டோட இனோவேஷன் தான் ரொம்ப முக்கியம். அதனால் எப்போதுமே வந்து உங்கள் பிராண்டு மேலேயே பார்க்காதீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ இனோவேட் பண்ணுறீங்க, எப்படி மாறுறீங்கங்கிறது இம்பார்ட்டண்ட். என் லைஃப் டைமில் நான் பார்த்த மாற்றங்கள் எனக்கு முன்னாடி எந்த ஜெனரேஷனும் பார்த்துருக்காது. என்னென்னா, எங்கள் டைமில் வந்து ஃபோனே கஷ்டம். நான்லாம் வந்து ஓவேரியன் லாட்ரி ஜெயிச்சதுனால பிறந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் ஃபோன் வந்தது. என் ஒய்ஃப் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஃபோனே இருபத்தி மூணு வயசில் வந்தது. ஃபோன்லேருந்து பேஜர் ஆச்சு, பேஜர்லேருந்து செல்ஃபோன் ஆச்சு, செல்ஃபோன்லேருந்து இன்றைக்கி வாட்ஸ்அப் ஆகிடுச்சு. இன்றைக்கி உங்கள் ஃப்ரெண்டு அமெரிக்காவில் இருந்தாலும் நீங்கள் ஒன் ஹவர் அவர்கிட்ட காசே இல்லாமல் பேசலாம். இன்டர்நெட்டில் போட்டு வாட்ஸ்அப்பில் பேசினே இருப்பீங்க. முன்னெல்லாம் எங்கள் அப்பாட்டேருந்து லெட்டர் வருமா சவுதியிலேருந்து, நாங்கள் தொங்கிட்டு இருப்போம். இது வந்து ஒரு ஜெனரேஷனில் நான் பார்த்தாச்சு. அதனால் இனோவேஷன் தான் முக்கியம், பிராண்டு முக்கியம் கிடையாது. இனோவேட் பண்ண முடியலன்னா பிராண்டு செத்துரும். டாட்டா ஃபேமிலிக்கும் பிர்லா ஃபேமிலிக்கும் தான் டிஃப்ரென்ஸ். வர எல்லா டெக்னாலஜியும் டாட்டா பிடிச்சி இன்றைக்கி ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கான். நிறைய கஷ்டங்கள் இருந்தது, நிறைய இடத்துல ஃபெயிலியர் பார்த்தாரு. இந்த விஷயத்தில் அவங்க டாட்டா ஜெயிச்சிட்டாங்க. அதே மாதிரி கடைசியாக உங்கள் மேலே உங்களை நீங்களே கருணை காட்டிக்கிங்க. லைஃப்பில் ஏற்றம் இறக்கம் நிச்சயமாக வரும். வாழ்க்கையில் கீழே விழுறது சகஜம். கீழே விழுந்ததுனால உங்களை உங்களே மிதிச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் மோசமாகும், லைஃப் இன்னும் அடிபடும். learn டு பி இம்பார்ட்டண்ட்டாக வந்து கைண்டாக இருக்கிறது. நீங்கள் வந்து உங்களோட பாசிட்டிவ் தாட்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள். எஸ்பெஷலி மற்றவங்கள பற்றி நீங்கள் பாசிட்டிவாக பேசுகிறது நல்லது. மற்றவங்கள கீழே போட்டு தான் நீங்கள் மேலே ஏறணும்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தவறு. மற்றவங்கள ப்ரைஸ் பண்ண கற்றுக்கங்க, எஸ்பெஷலி உங்களோட வயசில் கம்மியாக இருக்கிறவங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.